अवेगाय रामस्य सप्रेमस्य जीवैः सह पुरोपिताय श्रेष्ठाय सुहृद्भ्यश्च नवेदयन सरस्तप्रयधो वृद्धो वसिष्ठो ब्राह्मणा सदा रामम् रत्नमये पीठे विजयः सदा अभ्य व्याघ्र गणसारा व्याघ्र कलराया சத சாஸ்வா சத்கிர் ஹோ வயர்மான இஷ்டம் வீரம் ச

सलिलेन सहस्राक्षम बसवो वासवम्य yes. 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 well, yes. था बोलो राजा धीराम चंद्र मूर्ति की जय बोलो राजा धीराज राम की जय बोलो राजा धीराज राम चंद्र मूर्ति की जय ऋत्विक ब्राह्मणे पूर्व कन्या भी मंत्रि तथा योधे सेवा संप्रहृष्टा

शोभितायां महाधनैः रत्नैर्नानाविधैश्चैव चित्रितायां त्रजोभनैः नानारत्नमये पीठे कर्पहिता यथाविधि किरीटेन तदः पश्चापि प्रतिष्ठेन महात्मना विद्विग्भिर्जवश्चैव सहतेन विवेचितः छत्रं विदत्त्यराः शत्रुघ्नः पाण्डुरं शुभम् श्वेतम् कालो व्यदनं सुग्रीवो वा अपरं चन्द्रसङ्कासम् राक्षतेन्द्रो विभेदनः मालाम् ज्वलन्तीं बुपुषा काञ्चनीं स शतपुष्टदाम् राघवायुजदौ वायुः मातवेन प्रचोदितः सर्वरत्नसमायुक्तम् मणिरत्नविभूषितम् मुक्ताहारम् नरेम् राज तदो शक्रप्रचोदितः तदगुर्देवगन्धर्वाः न तदर्हस्य तदा रामस्य भूमिपः भूमिस् तस्यवती चैत फलवन्तश्च पादपाः गन्धमन्दितपुष्पाणि बभूवो राघवोत्सवे सहस्रशतमश्वाणां धेनूनां च गवां तथा ददौ शतं मृगान् पूर्वम् विजेभ्यो मनुदुर्गवः त्रिंशत्कोटि ब्राह्मणेभ्यो ददौ गुणः नानाभरणवस्त्राणि महार्घानि च राघवः हर्करस्मि प्रतीकाशां काञ्छनीं मनुविग्रहां सुग्रीवायस्रजं दिव्यां प्रायच्छन् वैडुर्यमनिचित्रे च भद्ररत्नविभूरिते वालिपुत्राय धृतिमाने अङ्गदायाङ्गदे ददौ मणिप्रवरदुष्टम् च मुक्ताहारमनुत्तमं सीतायै प्रददौ रामः चन्द्ररश्मिसमप्रभम् हरदे वाससी दिव्ये शुभान्याभरणानि च अवेक्षमाणा वैदेही प्रददौ वायुसूनवे अमुच्यात्मनः कण्ठाते हारं जनकनन्दिनी अवैक्षत हरे सर्वाणे भर्तामुहुर्मुह कामिंगिज्ञस्व प्रेक्ष्य प्रभागे जनकात्मज रजे सुभगे हम युष्टा से भामिनी पौरुषम विक्रमो बुद्धि यस्ताश ददौ सा वायुपुत्रा संहारमसी ते हनुमांस्तेन हनुमस्ते नारेण शुचुभे वनर्षभ चंद्रांशुदय गौरेण श्वेताभ्रेण यथाचल तथोत्दमी नीलायन नव सर्वान्मगुणावीक्ष्य प्रबरो वसुधा सर्वनृद्धाश्चे नरेशरा वासोभूषण यथारिहम मृदपूजितावीशनो तुग्रीव हनुमा सदानर मुख्याण्ष्टक यथारिहम पूजिता सर्वे

ஒரு அத்தியாச்சரியமான சரித்திரத்தில் ஒரு முக்கியமான ஒரு கட்டம் ராம பட்டாபிஷேகம்ங்கிறது ஏன்னா பதினாலு வருஷம் முன்னாடி பட்டாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணப்பட்ட போதும் கைகேயி அதை தடுத்து ராமனை காட்டுக்கு போகணும்னு வரன் கேட்டு ராமனை காட்டுக்கு அனுப்பிச்சாள் பகவான் கிளம்பி போகும்போது பதாதி மர்ஜித சத்திரம்னு கொடை கிடையாது பாதுக கிடையாது செருப்பு கிடையாது ஒரு தேர் கிடையாது ஒரு வேஷ்டி எல்லாம் கிடையாது பகவானுக்கு ஒரு மன உருவிதான் ஒரு பிச்சைக்காரன் பரதேசி மாதிரி பகவான் போனான் காட்டுக்கு போறதே பதினாலு வருஷம் கழித்து திரும்பி வந்த போதும் கோட்டிக்கணக்கான ராட்சஸர்கள் கோட்டிக்கணக்கான வாகனங்களோட புஷ்பகிமானத்தில் வந்து இறங்குறான் பகவான் இந்த சரித்திரம் நமக்கு என்னத்தை காண்பிக்கிறதுன்னா உலகமே நம்மளை கைவிட்டாலும் நாம் தர்மத்தை கடைபிடிச்சோம்னா உலகமே நம் பின்னாடி இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த சரித்திரத்தினுடைய சாரங்கள் தர்மத்தை நாம் விட்டுட்டோம்னா கூட பிறந்தவனாக இருந்தாலும் நம்மளை விட்டுடுவான் அதுக்கு உதாரணம் ஆவணமே கூட பிறந்தவனே விட்டுட்டான் அப்படிங்கிறது தான் பகவானுக்கு ஐநூறு புண்ணிய நதிகள்லேருந்தும் நான்கு சமுத்திரத்துலேருந்தும் ஜலங்கள் கொண்டு வந்து பட்டாபிஷேகம் பண்ணப்பட்டது எல்லா இடத்துலையும் நாங்கள் கதையாக தான் சொல்லுவோம் இது எல்லாரும் இன்னைக்கு நேராக பார்த்தோம் எட்டு கன்னிகைகள் எட்டு பிராமணோத்தமர்கள் அத்தனை நதி ஜலம் இது மாமாட்ட நான் சொன்ன உடனே இது ஆறு மாதம் முன்னாடி பிளான் பண்ணதுனால எல்லா நதியிலேருந்தும் ஜலம் கொண்டு வந்து கண் கண் கண்ணாக கொண்டு வந்து சேர்த்து சமுத்திர ஜலம் வச்சு இந்த பட்டாபிஷேகம் வெறும் இந்த ஜலம் மட்டும் கிடையாது இது அத்தனை பார்த்தே இல்லை தெரியும் எல்லா ஜலமும் கொண்டு வந்து ஜபம் பண்ணி பகவானுக்கு பட்டாபிஷேகம் ஆயிருக்கு பகவான் சீதையோட பட்டாபிஷித்தனா ராமபிரானாக பிரகாசிக்க ராமருக்கு பட்டாபிஷேகம் அப்படின்னு ஒரு இடஒதுதாய்பத்தில் நடந்ததுன்னு நினைக்க வேண்டாம் இந்த பட்டாபிஷேகம்ங்கிறது ராமருக்கு இல்லை தர்மத்துக்கு பட்டாபிஷேகம் சத்தியத்துக்கு பட்டாபிஷேகம் நேர்மைக்கு பட்டாபிஷேகம் நீதிக்கு பட்டாபிஷேகம் பிதிருபக்திக்கு பட்டாபிஷேகம் மாத பட்டாபிஷேகம் சகோதர வாஞ்சைக்கு பட்டாபிஷேகம் ஏகதாரா நிஷ்டைக்கு பட்டாபிஷேகம் எல்லாத்துக்கும் மேல சத்ருவ கூட மன்னிக்க கூடிய கருணைக்கு பட்டாபிஷேகம் நல்ல மனிதனுக்கு பட்டாபிஷேகம் ராமன் அப்படிங்கிறவர் இத்தனை குணத்தினுடைய சேர்க்க ஒரு மனிதன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு காண்பித்தவன் பகவான் அது பகவானுடைய பட்டாபிஷேகம்ங்கிறது அப்படி ஒரு சாநித்தியத்தை நம்ம தேசத்துல ஏற்படணும் ஏன்னா தர்மோ விஸ்வசிய ஜகதா பிரதிஷ்டா அப்படின்னு வேதம் சொல்றது இந்த இந்த உலகமானது எதில் பிரதிஷ்டையா இருக்குன்னா தர்மத்துல இருக்கு அந்த தர்மத்துல ஏதாவது ஒரு மாறுபாடு வந்ததுன்னா நாசமா போயிடும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் மற்ற மிருகங்களுடைய லைஃப் ஸ்டைலை அது மாத்திக்கிறதே கிடையாது அது அது லைஃப் ஸ்டைலில் இருக்கிறது அதோட தர்மம் நாம் நம் தர்மத்தில் நாம் இருக்கிறது இல்லை நம் வாழ்க்கையை நாம் கெடுத்துண்டு மற்றவா வாழ்க்கையும் கெடுத்து உலகத்தையும் கெடுக்கணும் மனுஷன் வரத்தே தான் சுயநலத்தினால இந்த தப்பெல்லாம் பண்ணுறான் அப்போ என்ன ஆகும்னா தேசத்துக்கு இடஞ்சல் தான் வரும் அப்படி இல்லாதபடிக்கு அவரவர்கள் அவரவர்களுடைய தர்மத்தில் இருக்கணும் ஆத்மகுணம் ஆச்சாரம் ஆராதனம் அப்படிங்கிற மூணு தொகுப்பை தான் தர்மமாக சாஸ்திரங்கள் சொல்றது மனித தர்மமாக சொல்கிறது அந்த மூணும் ராமதிராந்த முழுமையாக நிரம்பினதான ஒரு அவதாரம் ஒரு சரித்திரம் இங்கே வந்திருக்கிற அத்தனை பேர்களுக்கும் ராம பட்டாபிஷேகத்துக்கே தனிப்பட்ட பலஸ்ருதி சொல்கிறார் குடும்ப விருத்தியும் தனதான்யவருத்தியும் ஸ்திரீயஸ்டமுக்கியா சுகமுத்தமிருத்வா சுபம் காவியமிதம் மகார்த்தம் பிராப்னோத்து சர்வான் பூவித்தார்த்த சித்தியும் அப்படின்னு இந்த காவியத்தை தன் கேட்டா போகும் குடும்பவருத்தி தனதான்ய வருத்தி சௌக்கியம் ஆயுஷு ஆரோக்கியம் எல்லாம் ஏற்படும் எல்லாத்துக்கும் மேல ராமதரணத்துல பக்தியை பகவான் கொடுப்பான் சாந்தியை கொடுப்பான் நிம்மதியை கொடுப்பான் சர்வதா தர்மே மத்தியை கொடுப்பான் எந்த சூழ்நிலையிலையும் நம் மனசானது தர்மத்தை விட்டு அகலாததான ஒரு ஒரு திருத்தியை பகவான் கொடுப்பான் தர்ம நிஷ்டையை கொடுப்பான் இது எல்லா பகவான் நமக்கு கொடுத்து நம்ம குழந்தைகள் எல்லாம் பரமக்ஷேமமா வைக்கணும் அதுக்கு மேலே ஆச்சரியமா சொல்கிறார் ராமாயணத்துல மட்டும்தான் இந்த பலசுழ்தியர் நபுத்திர மரணம் கேட்கது திருஷந்தி புருஷா குச்சித் ராமபிரான் ஒருத்தன் ஆராதிச்சான் ஒருத்தன் வழிபட்டான் அப்படின்னு சொன்னான் அவன் குழந்தைகள் மறித்து அவன் பார்க்க மாட்டான் அப்படி நீண்ட ஆயுஷோட க்ஷேமத்தோடு சௌக்கியமாக இருப்பான் அப்படின்னு சொல்லப்பட்டதான ஒரு ஆச்சரியமான ஒரு சரித்திரம் இவங்க வ வந்திருக்கிற அத்தனை பேர்களுக்கும் ராமபிரானுடைய பரிபூர்ண கிருபை கிடைக்கணும் எல்லாருக்கும் பிரசாதம் இருக்குது மேலே ராமபிரானுக்கு அலங்காரம் பண்ணி பட்டாபிஷேகம் பண்ண போறோம் எல்லாத்துக்கும் மேல இந்த பட்டாபிஷேகம் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் யார் தெரியுமோ முதல்ல ராமர் ரெண்டாவது யார் அப்படின்னு சொன்னா சீதா ராமர் மாமாதான் காரணம் அப்படி ஒரு பக்தி ராமஹிரான்ட்ட ஒரு வசதி வந்தா ஒரு மனதனுடைய வாழ்க்கை மாறும் நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன் ஏழையா இருக்கிறதே அவ இருக்கிற இறப்புக்கும் சௌக்கியம் அப்புறம் மாறுற வாழ்க்கைக்கு கோடிக்கணக்கான சொத்து இருந்தாலும் ஐஸ்வர்யம் இருந்தாலும் தன் வாழ்க்கையை மாற்றிக்காம நித்தியப்படி பிராதஸ்நானம் சந்தியா வந்தனம் மாத்தியான்க்கம் பிரம்மயஜம் சிவ பூஜை சூரிய நமஸ்காரம் ராமாயண பாராயணம் கற்பகாம்பால் தரிசனம் இப்படி வாழ்க்கையில ஒரு எண்பது வருஷம் அதேபடி வாழலாருன மாமா மட்டும்தான் ஒரு வாழ்க்கையை மாற்றினதே கிடையாது அது எப்போ ஏற்பட்ட சக்கரவர்த்தி வந்தாலும் சரி வெள்ளிக்கிழம கர்பகாம்பன் கோவில் அவரை பார்க்கலாம் இதெல்லாம் வந்து நாம் தெரிஞ்சுக்கணும் எது நமக்கு க்ஷேமத்தை கொடுக்குமோ எது நமக்கு சிரேயஸ்டோ அதை வந்ததுக்கு அப்புறமும் விடக்கூடாது ரொம்ப பேர் படியை இறனவுனே படியை மறக்கிற மாதிரி எது நம்மளை வாழ்க்கையில் உயர்த்தி விட்டதோ அதை விட்டுடுவா அப்புறம் இறங்க வேண்டியதுதான் இருக்குதுங்க என்ன பண்ணணும்னால் எது நமக்கு க்ஷேமத்தை கொடுத்ததோ அதை செஞ்சுட்டே இருக்கணும் க்ஷேமத்தை கொடுத்ததுமே இல்லை சாஸ்திரம் சொல்றது செய்யணும் சாஸ்திரப்படி வாழணும் எல்லாத்துக்கும் மேலே பகவத் சம்மதமா வாழணும் ஒரு சந்நிதியில ஒரு குருநாதர்த்த ஒரு மகான்க நாம போய் நின்னா நமக்கு கூசலாமோ நாம தப்பு பண்ணிருந்தா கூசுமா கூசாத நாம் கூசாம அவரை கண்ணுக்கு நேர பார்க்கற மாதிரி நாம் வாழணும்னு நினைக்கணும் நாம தப்பு பண்ணால் யார் நம்மளை கவனிப்பா நமக்கு யாருக்கு தெரியும் அப்படின்னு நினைச்சா பகவான் ஒருத்தன் பார்த்துன்னு தானே இருக்கா அதனால் பகவான் நம்மளை பார்க்கறான் அவனுக்கு சம்மதமாக நாம் வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிற மாதிரி வாழக்கூடிய மனுஷியால் இவாள்தான் இவாளுடைய இவள்லாம் நமக்கு ஆதரிச புருஷாலாக உள்ளதா அந்த மாமாவுடைய ஒரு முயற்சி தான் ஏன்னா இது ஒரு பெரிய பட்ஜெட் ஒரு வாரம் ரெண்டு ரூபா இல்லை லட்சக்கணக்கான ரூபா செலவிச்சு பண்ணணும் ஏன்னா இத்தனை பிராமணா இத்தனை பாராயணம் இத்தனை அன்னதானம் இத்தனை ஏற்பாடு ஒரு சாதாரண விஷயம் இல்லை அந்த மாமாவோட கீ கூட இருக்கிறவாலும் அது மாதிரி வெங்கடேஸ்வரனோ ராமகிருஷ்ணன் மாமாவோ அப்புறம் வந்து நம்ம வக்கீல் அவர் பேர் என்ன பாலாஜி மாமா அப்புறம் பாலகிருஷ்ணன் ஜெயச்சந்திரன் அது ஒரு டீம் மாதிரி அது மட்டும் இல்லை ஒரு ஆச்சரியம் என்னென்னா அது மாதிரி யார் சாத்வீகமாக இந்த மாதிரி ஒரு தர்மங்களை செய்யும்போது தேவையில்லாத அபிப்பிராயங்கள் எதிர்ப்பை தெரிவிக்காம இருக்காலும் அது மாதிரி உள்ளவாலா பகவான் அமைச்சு கொடுத்துருக்கான் மாமாக்கு அது சொல்லணும் எந்த ஒரு இன்ஸ்டியூஷன்னாலும் வாத பிரதிவாதம் ஆர்கியூமெண்ட்டு பிரச்சனை அப்படி இருக்கும் இங்கே அப்படியே கிடையாது மாமா சொன்னால் எல்லாரும் ஓகேதான் இல்லை கருத்தே கிடையாது ஆனால் சில பேர் சொல்லுவா அப்புறம் மாட்டி விட்டுட்டு போயிடுவா அது மாதிரி கிடையாது வசூலுங்கிற ஒரு கான்செப்ட்லயே இவர் அதை பண்ணல வரது பகவான் கொடுக்குறான்றதெல்லாம் விஷயம் வேற ஆனால் ஒரு தர்ம காரியத்தை ஆரம்பிக்கும் போதே அதை சிரத்தையாக பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப நினைச்சேன் அது அது திடீர்னு தோணினது இது பின்னாடி கொஞ்சம் தோணியிருந்தால் கூட ஏற்பாடு பண்ணியிருப்பேன் இன்னொரு தடவை அதை இதுவாக பண்ண போகிறேன் அதனால் உங்கள் எல்லார் சார்பிலையும் மாமாவுக்கு ஆஸ்திக மணின்னு சொல்கிறேன் நான் எங்களுக்கெல்லாம் ஆஸ்தி ஆஸ்திக மணி சீதாராமைய ஏன்னா ஆஸ்திக சமாஜத்துக்கே மணி போல உள்ளவர் மாமா இந்த பகவானுடைய சங்கல்பத்தினால இது விசேஷமா நடந்திருக்கு மேல சமாஜத்துக்கார ரெண்டு வார்த்தை உடனே பகவானுக்கு அலங்காரம் முடிஞ்சு தீபாராதனை பிரசாத விநியோகம் எல்லாம் ஆமா இந்த தீர்த்த பிரசாதம் எல்லாருக்குமே உண்டு நீங்களே பார்த்தேன் மூணு அண்டா பிடிச்சி வச்சிருக்கோம் உங்களுக்கு கொடுக்காம யாரு கொடுக்க போறோம் எல்லாரும் பெரிய பெரிய இந்த வேத பிராமணாளுக்கெல்லாம் தூத்த குடிக்கிறதுக்கு பாட்டில் கொண்டு கொடுத்தா அவன் வந்து அதை குடிக்காமல் குடித்து பாதி போட்டு வச்சிருக்கா அதெல்லாம் கொட்டிவிட்டு அந்த பாட்டில் எடுத்துகிட்டேனா அதுவே ஒரு நூற்றி ஐம்பது பாட்டில் இருக்கும் எல்லாரும் அந்த தீர்த்தத்தை எடுத்துன்னு போய் பட்டாபிஷேகம் பண்ண தீர்த்தம் அதை அதை புரோட்சணமும் பண்ணிக்கலாம் குளித்து முடிச்ச உடனே தலையில் ஜலத்தை விட்டுக்கலாம் அது சாயந்தாலமோ நாளைக்கார்த்தாலையோ அந்த அளவுக்கு எல்லாருக்கும் கொடுக்குற அளவுக்கு ஜலம் இருக்குது அதனால் அவசரப்படாதீங்க இருந்து தீர்த்த பிரசாதம் வாங்கிக்கணும் எல்லத எல்லாருக்கும் பகவானுக்கு நிவேதனம் பண்ணினா அன்னதான பிரசாதமும் இருக்குது எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு அதனால் எல்லாரும் இருந்து ஒரு வஞ்சம் பொறுமையாக இதை தரிசனம் பண்ணி பிரசாதத்தையும் வாங்கிக்கணும்னு பகவான்கிட்ட கேட்டுக்கிறோம் அப்படின்னா அந்த பட்டாபிஷேகத்துக்கு அப்புறம் அங்கே அயோத்தியா ஜனங்கள் ராமோ ராமோ ராமகிதி பிரஜானான் நபவன் கதா ராமபூதம் ஜெகத ராமே ராஜ்யம் பிரஜாசதி அந்த அயோத்தியில் நடந்த மாதிரி அர்ஜுன் இங்கே ஆசிய சமாஜத்தில் இந்த பத்து நாளும் எப்பப்பா ராமநாமன்னா தான் காத்தாலேந்து சாயங்காலம் ராமநாமம் அப்படி ஒரு வைப்ரேஷன் இங்கே உள்ள வறட்சியாக அந்த வைப்ரேஷன் தெரிஞ்சுது அவ்வளோ வேத பாராயணம் அஞ்சு கிருஷ்ண கிருஷ்ணயஜுர்வேதம் சுக்ல யஜுர்வேதம் சேர்த்து அதே மாதிரி ஹோமங்கள் சிண்டு பண்ணி கொடுக்கணும் அதே மாதிரி வேண்டிக் கொள்கிறோம் எல்லா பக்த ஜனங்களும் இவ்வளோ நாள் ஸ்ரத்தையாக வந்து எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ண நம்ம இருக்குது அதாவது தீட்சிதம் மாமா குழந்தைகள் சிஷா இவெல்லாம் பண்ணிருக்கா எல்லாரும் இதே மாதிரி திரளாக இருந்து இதை வந்து நடத்தி கொடுக்கணும் அதற்கப்புறம் இந் ஆர் சதீஷ் கிருஷ்ணா வாத்தியார் சென்னை சி எஸ் வாத்தியார் கோயம்புத்தூர் ஆஸ்திக சமாஜத்தில் பல மகான்கள் சொன்ன இடத்துல ஆரம்பிக்கணுங்கிறதுனால இங்க ஆரம்பிக்கப்படுறது ஒரு பத்து பத்து நிமிஷம் குழந்தை எல்லாம் சொல்லுவா ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்களேன் அது முடிஞ்ச உடனே ராமரோட ஊர்வலம் இருக்கு இன்றையிலேருந்து பெசன் நகர் ரத்னகிரீஸ்வரர் கோவிலில் ராமாயண உபன்யாசம் ஆரம்பம் இன்னைக்கு இங்கே இருந்திருக்கோம் நாளையிலேருந்து அங்கே அங்கே வாங்குவோம் கே வாத்தியார் சென்னை கே எம் கோபி வாத்தியார் சென்னை கே ராஜாமணி வாத்தியார் சென்னை நாக்ரிப் நீங்க எனக்கு ஃபோன் பண்ற மாதிரி ஆகும் அதனால ஜாக்கிரதையா சாப்பிட்டு போவீங்க. வே வே ராதா கிருஷ்ண பக்த வாத்யார் ஈ சிவா சுப்ரமணிய வாத்யார் பாலக்கட் டி பாலாஜி வாத்யார் சென்னை ஆர் வாத்தியார் கோயம்புத்தூர் அடுத்தது ரிக்வேத எல்லாம் வாங்குவோம் இந்த ஹோம பிராமணாளுக்கும் வேத பாராயண மன்னவாளுக்கும் கலசத்தை கொடுத்துருவோம் ஒவ்வொரு கலசம் அப்படியே கலசத்தை எடுத்துக்கோ பிரசாந்த ராமசுவாமி வாத்தியார் நெல்லை ஜி ராமசுவாமி கனபாதிகள் திரிவேதி சென் நெல்லைய்பு கனபாடிகள் சென்னை பிரவீன் பிரகாஷ் கோன்கர் வாத்தியார் சென்னை எஸ் சென்னை வெங்கண வேதகார ராம்லாளா மங்கோ गणेश सुरेश राहु विद्या महाराष्ट्र पीआर हरिनारायण भागवतर पराली योपाम बुष्पमेदा उष्पवान ब्रजावा अनुभुष्मान भवदी चंद्रबाबा अपाम बुष्पमुष्पवान ब्रजावा अनुभुष्मा ये बुष्पमेदा ये बाबा आगरा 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 वाहिम तुर योपेदा